நார்த் சைடில் வந்து கொஞ்சம் புக்கிங்ஸ் போச்சுன்னா கண்டிப்பாக 1000 க்ரோஸ் போவோம். அமீர் கான் லிமிட்டட் சீன் தான் வருவார், அதை நான் சொல்ல விரும்பல. பட் சூப்பராக இருக்கு. அதாவது எல்லா கேரக்டருமே நல்லா பண்ணியிருக்காங்க. யாருமே வந்து சும்மா பேருக்குன்னு வந்துட்டு போல, கொடுத்த கேரக்டர்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணாங்க. சௌபின் சூப்பர், தலைவர் சொன்ன மாதிரியே வேற லெவலாக நடிச்சிருக்காரு சௌபின். நெகட்டிவ் வந்து ஒரு 5 to 10 minutes ஒரு சேஸ் சீன் ஒன்று இருக்கும், அது மட்டும் தான் கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக போச்சு. மித்தபடி படம் வந்து எல்லாம் எந்த இடத்துலையுமே வந்து அந்த ஸ்லோனஸே தெரியல. சூப்பராக இருக்குங்க. அதாவது அதான் நான் சொல்றேன்ல, ஒரு 2-3 சீன் தலைவரை ஃபிளாஷ்பேக்ல காமிச்சிருப்பாரு. நீங்க கூட அந்த ட்ரெய்லர்ல கூட ஒரு சீன் வந்துட்டு போகும், செமையா இருக்குங்க. அப்படியே வந்து ஒரு 30 இயர்ஸ் தலைவரை பார்த்தா எப்படி இருக்கும், அதை வந்து அப்படியே அக்யூரேட்டா காமிச்சிருக்காருங்க. அந்த சீன் செமையா இருக்கு. கண்டிப்பா ஜெயிலர் வசூல் கண்டிப்பா அடிக்குங்க. ஆக்சுவலா ஜெயிலர் அது ஒரு ஜேர்னர், இது ஒரு ஜேர்னர், ரெண்டுமே வேற மாதிரி இருக்கு. இது ஒரு படி மேலன்னு சொல்லுவேன் நான் ஜெயிலரோட.
இல்ல, தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி படம்ன்றாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா அடிக்கும். அதாவது இப்பதான் நான் சொன்னேன், நார்த் இந்தியால வந்து புக்கிங்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் அளவு போச்சுன்னா கண்டிப்பா 1000 க்ரோர் அடிக்கும் கண்டிப்பா. தமிழ்ல ஷோர் ஷாட் இதான் நம்பர் 1 வருங்க. இது வரைக்கும் I think 2.1 நினைக்கிறேன். கண்டிப்பா 2.0 இது பிரேக் பண்ணிரும்.
ரஜினியோட படம் பல படம் பார்த்துருப்போம், பாட்ஷா, எஜமான், முத்து, படையப்பா, அந்த மாதிரி ஏதாவது எந்த படம் சார்ந்து இருக்குது?
இல்ல, இது டோட்டலா வந்து இது ரஜினி வித் லோகேஷ்ங்க. அதாவது நீங்க என்னைக்குமே ஒரு இப்ப இருக்க கரண்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து தலைவர் பிளஸ் ஒரு மாசான டேரக்டர், இந்த ரெண்டு காம்போ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து அது ஒரு பெரிய ஹிட்டா. இப்ப வேட்டைன்னு பாத்தீங்கன்னா அது ஸ்டோரி ஓரியன்ட் ஃபிலிம். தலைவருக்காக கொஞ்சம் வசூல் போச்சு, பட் கொஞ்சம் இது சில விஷயங்கள்லாம் லேக் ஆச்சு. ரீசன் என்னன்னா, நான் அந்த பல்ஸ் பிடிக்கிற டேரக்டர் வேணும். லோகேஷ் அஃப்கோர்ஸ் அவர் பண்ண எல்லா படம் எதுவுமே வந்து சோட போட படம் கிடையாது, எல்லாமே இப்போ அவர் வந்து தலைவரோட சேரும்போது கண்டிப்பா அந்த 1000 க்ரோருங்கிற டாக்கே அதனால தான் வந்துச்சு. மித்த மூக்கு ஏன் வரல, இதுக்கு ஏன் வருதுன்னா அந்த காம்போஸ் அதுதான். அதுல மெயின் வந்து தலைவர்.
படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி பயங்கரமா ஹைப் ஏத்துனாங்க. அந்த ஹைப் ஏத்துன
கண்டிப்பா அந்த ஹைப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க, வர்த்துங்க. அந்த ஹைப்புக்கு குறையிற மாதிரி எங்கேயுமே வந்து படம் எதுவுமே நம்ம குறைய சொல்ல முடியாது. கொடுத்த ஹைப்புக்கு அது மாதிரி நிறைய பேர் அந்த டைம் டிராவல் அது இதுன்னாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. உள்ள நிறைய ட்விஸ்ட் இருக்கு. நார்மல் ஸ்டோரியிலே ட்விஸ்ட் நிறைய இருக்கு.
லோகேஷ் படத்தோட எல்லா படம் பார்த்துருப்பீங்க, இது பெஸ்டா இருக்கா இல்ல எல்லா படம் மாதிரி தான் இருக்கா?
இல்ல இல்ல, இது வந்து அதான் சொல்றேன்ல, இது வந்து இது ஒரு ஜேர்னரா நல்லா இருக்கு. மித்த படம் மாதிரி இதெல்லாம் அவர் பண்ணல. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. அதுல ஒரு சில சம் ட்விஸ்ட்லாம் அவருக்கு, அவர் படத்துல சில ட்விஸ்ட்லாம் வைப்பாரு உள்ள அங்கங்க டாட்ஸ், அதோட தான் இருக்கு. அதே மாதிரி இது எல்சியூ கிடையாது, இது தலைவருக்கான சோலோ ஃபிலிம். அது வந்து எங்கேயுமே அதுக்கான லீடு கொடுக்கல அவரு.
நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க, யாருக்கு மாசா இருக்கு?
எல்லாமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. நான் தான் சொன்னேன், சௌபின் கலக்கியிருக்காரு. சௌபின் தலைவர் வந்து ஆடியோ லான்ச்ல கூட சொல்லியிருப்பாரு, சௌபின் ஒரு சீன் கூட அவர் சொதப்பலங்க. அவர் வர எல்லா சீனுமே சூப்பராக பண்ணியிருந்தாரு சௌபின். நாகார்ஜுனாவும் நல்லா நடிச்சிருந்தாங்க. அமீர் கான் 2-3 சீன் தான் வராரு, அதுவும் மாஸ் பண்ணியிருந்தாரு.
ஒரு சூப்பர் ஸ்டாரோட படத்துக்கு இத்தனை காம்போ ஆர்டிஸ்ட் தேவையா?
அதாவதுங்க, இது வந்து சூப்பர் ஸ்டார் படத்துக்கு நீங்க தேவையாங்கிறதோட நீங்க உங்களை நான் உங்க ஏஜை வச்சு சொல்றேன். நானே 90s kids தான். ஒரு 1980s 90ஸ்ல படம் எடுத்த விதம் வேற, இப்போ வந்து கமர்ஷியலைஸாக எடுக்கிற படம் வேற. ஸோ வந்து இங்கே வந்து நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இங்கே சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு ஆளை தூக்கிட்டா மித்த ஜேர்னர்லாம் ஒர்க் ஆகாது. நிறைய பேர் சொல்றாங்க மித்தவங்கனால தான் இந்த படம் பெருசாக தான். கிடையாது. சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் என்னைக்குமே தலைவர் தான். அவருக்காக தான் அமீர் கான் உள்ள வந்தார். இதே வேற யாராச்சும் நடிகர்னா அமீர் கான் நடிச்சிருப்பாரான்னு கூட தெரியாது. ஸோ இப்போ நம்ம இது அமீர் கானுக்காக தான் ஓடுது, நாகார்ஜுன் கான் ஓடுதுன்னா நம்ம சொல்ல முடியாது. மெயின் அட்ராக்ஷன் என்னைக்குமே தலைவர் தான். அவரை சுற்றி இருக்கிற மித்த ஆளுங்க ஒரு பாசிட்டிவ், அவ்வளோதான்.
இல்ல, நிறைய பேர் சொல்றாங்க நான் சூப்பர் ஸ்டாருக்காக வரல, லோகேஷ்க்காக வந்தேன்றாங்க. நீங்க யாருக்காக வந்தீங்க?
நான் சின்ன வயசுல இருந்தே தலைவர் ஃபேனுங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைன்னு சொல்லுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல இருந்து இந்த விசிடி வீடியோ டெக் பார்ப்பாங்கல்ல, ராஜா சின்ன ரோஜா, தளபதி, அது மாதிரிலாம் பார்த்து வளர்ந்தவங்க. I'm pure ரஜினி ஃபேன். தலைவருக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்.
படம் தளபதி அளவுக்கு இருக்கா?
அதான் சொல்றேன்ல, 92ல தளபதி ஒரு மாஸ் லெவல்னா இந்த 2025க்கு ஒரு மாஸ் லெவல்னு இருக்கும்ல. அதான் ரெண்டு மூணு சீன் தலைவர் ஃபிளாஷ்பேக்ல காமிச்சிருப்பாங்க. ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி தலைவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அப்படியே லோகேஷ் கொண்டு வந்தாருங்க. எந்த ஒரு பிசுறு இல்லாம செமையா இருந்துச்சு. அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
லதா ரஜினிகாந்த் மேடம் சொல்றப்போ சொல்லியிருந்தாங்க, ரஜினி படம் நடிச்ச படத்துல இது வந்து வித்தியாசமான ஜோனர்னு சொல்லியிருந்தாங்க. அதுல அப்படி என்ன வித்தியாசம் இருக்கு?
வித்தியாசம்னா இப்ப நான் கதையை சொன்னேன்னா அப்புறம் அது இருக்காது. நிறைய ட்விஸ்ட் இருக்குங்க, நிறைய ட்விஸ்ட் இருக்கு. நீங்க உள்ளுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க time travel, scientific, science fiction அது இதெல்லாம் சொல்றாங்க. பட் இது வந்து ஒரு நார்மல் ஸ்டோரிலேயே நிறைய ட்விஸ்ட் வச்சு கொண்டு வந்திருக்காங்கங்க.
அனிருத் மியூசிக் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுங்க. அனிருத் மியூசிக் ஆஸ் யூஷுவல். அந்த சாங்ஸ் எல்லாமே வந்து நம்ம அங்கங்கே கேட்டிருப்போம். படம் தேட்டர் ஃபுல்லாக கேட்கும்போது செம வைபாக இருக்கு.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
கண்டிப்பாக 10க்கு நான் 9, 9.5 கூட கொடுப்பேங்க.